Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சனி மகா பிரதோஷத்தன்று சிவன் கோவிலில் இந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்கி கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான விரதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம்தான். அதுவும் இந்த சனி மகா பிரதோஷமாக வரும் பொழுது அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் சிவனுக்கும் நந்தி பகவானுக்கும் கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் நிச்சயமாக உங்களது அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அதுவும் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று அவருக்கு பிடித்த பொருட்களை வாங்கி அபிஷேகம் செய்வது அப்படின்றது சகல விதமான செல்வங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வருகின்றது. இந்த சனி பிரதோஷம் பற்றி ஏற்கனவே நிறைய பதிவுகள் நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் சரியில்லை என்றாலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி பார்வை, சனி தோஷம் அனைத்துமே நீங்குவதற்கு இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் வந்து கோவிலில் கலந்து கொண்டு அந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த தோஷம் எந்த திசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு அதனால் எந்த ஒரு பாதிப்போ கஷ்டமோ நேராமல் கண்டிப்பாக சிவபெருமான் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி விடுவார். அந்த சனி பகவானால் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் சிவனை வழிபடும் பொழுது சனீஸ்வரன் வந்து உங்களுக்கு எந்தவித கஷ்டங்களையும் கொடுக்காமல் ஒதுங்கி விடுவார். இப்போ நம்ம இந்த என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அந்த அபிஷேகத்திற்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பால். இந்த பால் பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட் பாலாக இல்லாமல் தூய கறந்த அந்த பசுவின் பாலாக இருந்தால் மிகவும் சிறப்பு. அது கிடைச்சா பாருங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த பால் கிடைக்குதோ அதை வந்து வாங்கி கொடுங்க. இந்த பால், பால் சம்பந்தப்பட்ட அந்த தயிர் இதையெல்லாம் வந்து அன்று வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகலவிதமான செல்வங்களும் உங்களுக்கு வந்து பெருகும். அதனால் இந்த பால் வந்து வாங்கி கொடுப்பது சிறப்பு. அதே போல் தேன், தேனும் வந்து வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை இனிமையாக மாற்றக்கூடியது தான் இந்த தேன். அதனால் அந்த தேனையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அடுத்ததாக மஞ்சள் குங்குமம், மங்களகரமான அந்த மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இதெல்லாம் வந்து சிவனுக்கு மிகவும் உகந்தது. அதனால் அந்த மஞ்சள், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகம் செய்யும் பொழுது சிவனுக்கு எப்படி உடல் குளிருமோ அதே போல் அவரது மனமும் குளிர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டத்தையும் நீக்கி உங்களையும் கண்டிப்பாக குளிரச் செய்வார்.
அடுத்ததாக நெய் வந்து வாங்கி கொடுக்கலாம். நெய் வந்து அபிஷேகமாகவும் செய்வார்கள். அந்த பஞ்சாமிர்தத்துலையும் அவங்க அந்த பழங்களுக்கு அதில் கலந்தும் அவங்க அபிஷேகம் செய்வாங்க. எதை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அந்த நெய் வந்து யூஸ் ஆகும். அதே போல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வில்வ இலை, வில்வ இலை முக்கியமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பொருள். அடுத்ததாக விபூதி, அந்த விபூதி அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாமரை மலர் அப்படின்றது சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. அதனால் நீங்கள் இந்த தாமரை மலர் வாங்கி கொடுத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் சிவபெருமான். அதுவும் இந்த சனி பிரதோஷத்தன்று தாமரை மலர் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சிவனுக்கு வந்து வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. அடுத்ததாக நந்தீஸ்வரருக்கும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக வில்வ இலை அவருக்கும் வாங்கி கொடுக்கலாம். சந்தன அபிஷேகத்திற்கு சந்தனம் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நந்தி அலங்காரம் அப்படின்றது மிகவும் முக்கியம். நந்தியையும் மிக மிக அழகாக அலங்காரம் செய்வார்கள். அதனால் அதற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. நந்தீஸ்வரருக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது நீங்கள் பச்சரிசியுடன் வெல்லம் கலந்து நந்தி தேவருக்கு முன் வைத்து அந்த பூஜை முடிந்த பின்னர் அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதன் மூலம் உங்களது விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நந்தி பகவான் நிறைவேற்றுவார். இந்த மாதிரி நீங்கள் அபிஷேக ஆராதனைகளுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை அன்றைக்கு வாங்கி கொடுங்க. இது எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. இதில் ஏதாவது ஒரு மூன்று பொருள் ஐந்து பொருள் உங்களால் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுப்பதனால உங்களுடைய தோஷங்கள், துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அருளும் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அற்புத மகா சக்தி வாய்ந்த சனி பிரதோஷத்தை தவற விடாமல் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க இந்த பொருட்களை வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.